ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல
முள்ளங்கியை நல்லா வந்து சுத்தமாக கழுவிட்டு இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி வச்சு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஆவியில் இட்லி செய்கிறீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் கூட ஒரு பிளேட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நாம் இதை வேக வச்சுக்கணும். இது வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்த முள்ளங்கி நான் வந்து அதை கொண்டு வந்திருக்கேன். நல்லா நல்லா கழுவிட்டு அப்படியே சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து ஒரு வேளை ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கி கிடைக்கலன்னா நீங்கள் வந்து நல்லா தோல் சீவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இதில் பாலோட ஏடல் இந்த மாதிரி மேலாக்க இருக்க பாலோட ஏடல் வந்து ஜஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அந்த வாசனை வந்து கொடுக்கறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அந்த முள்ளங்கியோட வாசனை ரொம்ப ஹை அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இதில் ஏடல் வந்து சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை மேனேஜ் பண்ணுறதுக்காக ஏடல் இல்லை தயிர் ஒரு ஸ்பூன் ஏதாவது ஒன்று சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்ச இந்த மிக்சிங்கை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி இதில் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு வந்து நம்ம இப்போ நான் மூணு முள்ளங்கி எடுத்திருந்தேன். அதுக்கு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு வந்து சேர்க்குறேன். இந்த மாதிரி நல்லா வந்து கடலை மாவோட அந்த ஃப்ளேவர் வந்து இந்த முள்ளங்கியோட ஃப்ளேவருக்கு கரெக்டாக செட் ஆகிடும். அதனால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அரிசி மாவு வந்து இதில் சேர்க்கக்கூடாது. இதில் அரிசி மாவு சேர்த்து ரொம்ப ஹார்டாகிடும். நம்ம ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ரெசிபி செய்யும் போதும் அதில் வந்து நான் சொல்லியிருக்கேன், ஒரு ஒரு பொருளுக்கு ஒரு ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம சேர்க்கும் போது அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தடவி அதில் இதை ஊற்றி இந்த மாதிரி அடியில் தண்ணி ஊற்றி அதில் வந்து ஸ்டாண்ட் வச்சு இதை வந்து இந்த மாதிரி பிளேட் மேலே வச்சுட்டு இது மேலே மூடி போட்டு கொஞ்சம் வெயிட்டான ஒரு பாத்திரத்தில் தண்ணியோ இல்லை ஏதாவது வந்து கொஞ்சம் மேலே வச்சுட்டு இதை வேக வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் மிதமான சூடில் இதை கொதிக்க வச்சோம்னா செம சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். பத்து நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா வந்து வெந்து பார்க்குறதுக்கு இப்படி இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துருந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கம்மியாக தான் நமக்கு ஒரு மூணு முள்ளங்கிறது கம்மியாக தான் வரும். அதில் வந்து நம்ம இந்த மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணதில் இவ்வளோ தான் வந்தது. இதுவே அதிகமாக ஒரு அரை கிலோ போல் முள்ளங்கி சேர்த்திங்கன்னா நமக்கு வந்து அதிகமாக வந்து கடலை மாவு சேர்த்து செய்யும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா ஆறுன பிறகு இந்த மாதிரி கையில் லைட்டாக அப்படி தட்டினிங்கன்னா அப்படி ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறமா இதை வந்து அப்படியே திருப்பி போட்டு ஒரு தட்டு அடியில் வச்சு அதில் வச்சு திருப்பி போட்டுட்டு ஒரு கத்தியோ இல்லை ஏதாவது வந்து கட் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு அதை தண்ணியில் லைட்டாக நனைச்சிட்டு இப்படி கட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா சூடாக இருக்குது. நான் சூடாக இருக்கும் போது கட் பண்ணுறதுனால கொஞ்சம் ஒட்டின மாதிரி வருது. இது வந்து நல்லா ஆறுன பிறகு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம கட் பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து சில்லுன்னு ஆன அப்புறம் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா சுத்தமாக ஒட்டாது. இது நல்லா சூடாக இருக்கிறதுனால நான் கட் பண்ணுறதுனால கொஞ்சம் ஒட்டி ஒட்டி வருது. மற்றபடி இது சூப்பராக வெந்துருச்சு.
இப்போ இது மாதிரி கட் பண்ணி பிடிச்ச மாதிரி ஷேப்பில் நீங்கள் குட்டி குட்டி சைஸில் கட் பண்ணிக்கலாம். நீளமாக ஒருத்தருக்கு பிடிக்கும்னா நீங்கள் நீளமாக கட் பண்ணிக்கலாம். இல்லை குட்டி குட்டியாக இருந்தால் நல்லாயிருக்குன்னா குட்டி குட்டியாகவும் இருக்கும். இந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து முள்ளங்கி சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். டாக்டர் வந்து முள்ளங்கி சாப்பிட சஜஸ்ட் பண்ணாங்கன்னா எப்படி சாப்பிட்டா வந்து குழம்போ இல்லை பொரியல் தினமும் ஒரே மாதிரி சாப்பிட்டா வந்து போர் அடிக்குதுன்னும் போது இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை இந்த மாதிரி குட்டி குட்டி சைஸில் கட் பண்ண அப்புறமா அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றின அப்புறமா நல்லா சூடான அப்புறமா நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்க இந்த பீசஸ் எல்லாம் போட்டு நல்லா வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நம்ம ஒரு ஒரு நாள் வந்து நம்ம செய்யும் போது இதை எப்படி சாப்பிட்டா நல்லாயிருக்குன்ற அந்த டிப்ஸையும் நான் சேர்த்து சொல்லியிருக்கேன். ஏன்னா இதை நம்ம ஒரு ஒரு நாள் வீடியோ பண்ணும்போது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா மோஸ்ட்லி நிறைய வந்து இந்த மாதிரி பன்னீர் ரெசிபி செஞ்சுருக்கோம். காலிஃப்ளவர், கோஸு, பட்டாணி, கீரை இந்த மாதிரி ஒரு ஒரு ஐட்டமில் செய்யும்போது நம்ம சேர்க்குற, அதாவது அரைச்ச அப்புறமா சேர்க்குற ஒரு பொருள் ப்ளஸ் வந்து நம்ம ச சாப்பிடும் போது எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி ரெண்டுத்துலேயே நீங்கள் எப்படி வேணால் செஞ்சு சாப்பிடலாம். நமக்கு இந்த பன்னீர் வந்து வறுத்து இந்த மாதிரி ரெடி பண்ண அப்புறமா நீங்கள் எப்படி வேணால் சாப்பிடலாம். ஆனால் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதமாக வந்து நான் சொல்லி காட்டிகிட்ருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி சா செய்யலாம் அப்படின்றதுக்கான ஒரு டிப்ஸ் தான். மற்றபடி உங்கள் விருப்பம் போல் நீங்கள் செய்யலாம். பச்சையாகவும் வந்து இப்போ கட் பண்ண பீசஸை அப்படியே குழம்பு செஞ்சுட்டு குழம்புல போட்டு கொதிக்க வச்சும் சாப்பிடலாம். ஆனால் இந்த மாதிரி எண்ணெயில் வறுத்த அப்புறமா நீங்கள் எது செஞ்சாலும் நல்லாயிருக்கும். எண்ணெயில் வறுத்த அப்புறமா அப்படியே வந்து வெறுமனாக சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம குழம்பு செஞ்சு சாப்பிடலாம், இல்லை சில்லி மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், இல்லை பக்கோடா மாதிரி வந்து டைரெக்டாக எண்ணெயில் இப்போ கடலை மாவு, இந்த கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் போட்டு அப்படியே வந்து அதில் டிப் பண்ணி எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம், தவாவில் சுட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விதமாக செஞ்சுருக்கோம். அதே போல் இன்றைக்கி ஒரு விதமாக செய்யலாம். மோஸ்ட்லி வந்து குழம்பு செய்யும் போது நான் நோ ஆனியன் நோ கார்லிக் குழம்பு தான் செஞ்சுருப்பேன். ஏன்னா மோஸ்ட்லி வந்து நிறைய விரத நாட்கள்லையும் சரி பூஜை நாட்கள்லையும் no onion no garlic mostly வீட்டில் நிறைய நாங்கள் வெங்காயம் பூண்டு நான்வெஜ்லாம் சாப்பிட்றதில்ல. இப்போ தான் ஃபஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தோம். ஏன் பொய் சொல்லணும், முதல்லலாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து நான்வெஜ்லாம் சாப்பிட்றதில்ல. கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த் போல் ஆயிடுச்சு. சுத்தமாக நான்வெஜ் சாப்பிடல. அதனால் இப்போ நல்லா வந்து நம்ம எண்ணெயில் வறுத்து எடுத்த அப்புறமா இந்த பக்கம் ஒரு க கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிட்டு அதில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா இல்லைன்னா தனியாத்தூள், சீரகத்தூள் இதை வந்து சேர்த்துக்கணும். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த சிக்கன் மசாலா வந்து நான் வீட்டிலையே செஞ்சுருந்தது. அதாவது நம்ம கடையில் வாங்குகிற சிக்கன் மசாலாவில் இன்க்ரீடியன்ட் பார்த்தோம்னா ஆனியன், கார்லிக் இந்த மாதிரி ஒரு சில டைமில் ட்ரைடு ஆனியன், ட்ரைடு கார்லிக் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அதனால் நான் வீட்டிலையே வந்து இந்த மாதிரி சிக்கன் மசாலா வந்து யூஸ் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், வறுத்த அப்புறமா இந்த மாதிரி அப்படியே வந்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு.
முள்ளங்கியோட அந்த ஃப்ளேவர் வந்து ஒரு சிலருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பிடிக்காது. ஒரு சிலருக்கு வந்து அந்த முள்ளங்கியோட ஃப்ளேவர் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா பால் ஏடலோ இல்லை தயிரோ சேர்க்காம அரைச்சி செய்யுங்க. இல்லை உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து தயிரோ இல்லை இந்த மாதிரி பால் ஏடலோ சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. இப்போ அதை வந்து உப்பு சேர்த்துட்டு நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் பாலோட ஏடல் சேர்க்காதீங்க வறுக்கும்போது. அதுக்கப்புறமா நம்ம குழம்பு செய்யும்போது வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதில் வறுத்து எடுத்த அப்புறமா அதில் இருக்கிற அந்த கொஞ்சமான எண்ணெயில் இந்த மிக்சிங்கை ஊற்றிக்கலாம். இதை வெறுமனா தண்ணியில் கலக்காமல் தயிர்லேயும் இந்த மாதிரி மசாலாவை கலந்து ஆட் பண்ணலாம். இல்லைன்னா கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் வந்து இந்த தண்ணியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, உப்பு சேர்த்து கலந்தும் செய்யலாம். இது ரெண்டு விதமாக செய்யலாம். இப்போ இந்த மாதிரி தண்ணியை நல்லா வந்து கொதித்த அப்புறமா ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த மிக்சிங்கை இதுக்குள்ளே போட்டு இப்படி நல்லா கலந்துட்டோம்னா இப்படி கொஞ்சம் ட்ரையாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து மேலுக்குள்ளே மசாலாவும் உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் அந்த தண்ணியிலேயே கொதிக்க விடலாம். அதை கொதிக்க கொதிக்க அந்த ஃப்ளேவர் வந்து உள்ளுக்குள்ளே இறங்கும். நமக்கு அந்த பன்னீரோட அந்த டெக்ஸ்சர் எப்படியோ நம்ம கடையில் வந்து வாங்கும் போது அதே சேம் மெத்தடில் இது இருக்கும். ஏன்னா நமக்கு பன்னீர் வந்து பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதோட வந்து மசாலாலாம் சமைச்சும் போது சரி அது உள்ளுக்குள்ளெல்லாம் மசாலா போகாது, மேலே மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இதுவும் சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முள்ளங்கி பிடிக்கும்னா ட்ரை பண்ணுங்கள். அப்படியே பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் தான் நம்ம வீடியோ நம்ம சேனலில் எப்போவுமே அப்லோட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வீடியோஸ்க்கு மேலே நம்ம சேனலில் இருக்குது. சேனல் ஆரம்பித்து ஏழு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.